ஓமம். ஓமம்னா நமக்கு ஞாபகம் வர்றது முறுக்குல போடுவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் கண்டிப்பாக ஓமம் வந்து இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா இது உடலுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இதை நாம் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஓமம் நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இருக்கக்கூடிய தைமால்னு சொல்லக்கூடிய காம்பனண்ட் நுரையீரலை வலுப்படுத்துது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், அயன், விட்டமின்ஸ் போன்ற ஏராளமான சத்து பொருட்கள் இருக்குங்க. இந்த ஓமத்தை நம்ம தண்ணீரில் கலந்து ரெகுலராக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது. அடிக்கடி வாயு தொல்லை ஏற்படுது, வயிறு இழுத்து பிடிச்சிக்குது, மூட்டுகளில் வலி, இந்த மாதிரி வலி போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த ஓமம் வந்து குணப்படுத்துங்க. தினசரி இரவு நேரத்தில் ஓமம் கலந்த நீரை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லோருமே வந்து இரவு நேரத்தில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் இருக்காது, உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், இதயத்தில் கொழுப்பு சேராது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. அதனால் ஓமம் வந்து நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்.